தம்பி, அந்த வெர்ச்சுவல் தம்பி வெர்ச்சுவல் பேக்ரவுண்ட் எடுத்துருங்க கண்ணா. தம்பி தம்பி வெர்ச்சுவல் பேக்ரவுண்ட் எடுத்து விட்டுருங்க.
இலக்கிய சாரல் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர்களை வரவேற்க முனைவர் ஆ. சங்கர்தாஸ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அழைக்கின்றேன்.
தம்பி வெர்ச்சுவல் பேக்ரவுண்ட் எடுங்க கண்ணா.
வர்ச்சுவல் பேக்ரவுண்ட் எப்படி எடுக்கிறது?
வெர்ச்சுவல் பேக்ரவுண்ட்னா அங்க கடைசியில 3 புள்ளி இருக்கும் பாருங்க. கீழ 3 புள்ளி இருக்கா?
அழகில் சூரியன் அம்பலத்தாடுவான்.
அதுல பேக்ரவுண்ட் அண்ட் எஃபெக்ட்னு ஒண்ணு இருக்கு.
சேர நாட்டு புலவர்களின் நாவில் குடியேறி சோழ நாட்டு புலவர்களின் ஏட்டு சுவடியில் பரவவைத்து பாண்டிய நாட்டில் சங்க தமிழாய் வளர்ந்த என் தாயே தமிழே, அன்னை மொழியை அழகாக செந்தமிழே, நருகையே தென்னை இலங்கையிலே பெருமாள் கணிசார் கண்ணு குமார் கடவுண்ட போதிலும் இந்த மண்ணிற்கு மணி கொஞ்சம் சலங்கையை போல முதல் மணிகள் தஞ்சமடம் விட்டுவிட்டேன் தமிழ் தாயே வந்திருந்தார். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாச்சியப்ப சுவாமி கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக, தமிழ்துறையின் சார்பாக இலக்கிய சாரல் என்ற ஒரு நாள் கருத்தரங்கு இனிதே இந்த நடைபெறுகின்ற இந்த விழாவுக்கு, இந்த கருத்தரங்கிற்கு எங்களுக்கெல்லாம் எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், அது ஆன்மீகமாக இருக்க வேண்டும் அல்லது கல்வி சம்பந்தமாக இருக்க வேண்டும் என்பதை நொடி பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது கோவிலூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் சீர்வள சீர் நாராயண ஞான தேசிக சுவாமியின் பாதங்களை மெய் மொழி மொழிகளால் வணங்கி வருகின்றேன். அதே வேளையில் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கல்வி குழுமத்தின், அதாவது கோவிலூர் மடாலய கல்வி குழுமத்தின் தாளாளர் முனைவர் மா வீரப்பன் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூறி வருகின்றேன். எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு நிகழ்வு ஏதாவது ஒரு துறையில் நடக்க வேண்டும், அந்த நிகழ்வு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், அது மாணவர்களுக்கு முக்கியமாக மாணவர்களுக்கு ஒரு வளர்ச்சி விதையாக இருக்க வேண்டும் என்பதை எந்த நேரத்திலும் எந்த செயலையும் ஒரு பன்முக ஆளுமை தன்மையோடு இருக்கக்கூடிய அறிவியல் சிந்தனையாளர், அறிவியல் கண்டுபிடிப்பாளர், தமிழினுடைய மொழியினுடைய பற்றாளர், எழுத்தாளர் என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் எங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் முன்னோடியாக இருந்து செயல்படக்கூடிய எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களை இருகரம் கூப்பி தமிழ்துறையின் சார்பாக அடுத்ததாக அவர் இங்கே தற்சமயத்திற்கு வர இயலவில்லை. ஆனால் இந்த உலக தமிழால் இணைவோம் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழர்களையும் தமிழால் இணைத்து கொடுக்கின்ற ஒரு தன்மை வாய்ந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனை உடைய எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அன்பு செலுத்தக்கூடிய வழி நடத்தக்கூடிய உலக தமிழால் இணைவோம் அப்படிங்கிற முதல்வர் திரு சத்யநாராயண குருஜி அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூறி மகிழ்கின்றோம். அவர்களையும் நாங்கள் இந்த சமயத்தில் வருகை அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்ததாக நோக்க உரை வழங்க இருக்கின்ற மதிப்புறு முனைவர்.